Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு மார்நாடு கருப்பு துணையோடு வேளாங்கப்பட்டிக்குள் கோனார் அவரது காளை.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் கல்லல் VMK நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
இன்றைய தினம் கல்லல் VMK அணியில் விளையாடக்கூடிய நம்பர் ஜெர்சி நம்பர் 02 அன்பு சகோதரர் அருண் அவர்களுக்கு இன்றைய தினம் பிறந்த நாள் விழா என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு வேளாங்கப்பட்டி மாறாடு கருப்பர் துணையோடு கூழ் கோனார் அவரது காலை துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் கல்லல் VMK நண்பர்கள் துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காளையார் கோவில் Selvam tea stall Vinayagam brother சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா.
ஒரு காலையா, கட்டுடல் மேனியா.
7ஆம் நம்பர் ஜெர்சி நம்பர் 7 இங்க வாங்க, வாங்க உங்களை தான் இங்க வாங்க.
அப்ப இங்கிட்ட வாங்க. நம்பர் ஜெர்சி நம்பர் 7. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தவழி சிறப்பு பரிசுகள் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு
அண்ணே உட்காந்துருங்க, அண்ணே உட்காந்துருங்கண்ணே, உட்காந்துருங்க, உட்காந்துருங்க. 7ஆம் நம்பர் உட்காந்துருங்க, உட்காந்துருங்க, உட்காந்துருங்க. 8 பேர் மட்டும் விளையாடுங்க. 8 பேர் மட்டும் விளையாடுங்க. பேசுப்பா, நீ பேசுப்பா.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு மார்நாடு கருப்பர் துணையோடு வேளாங்கப்பட்டிக்குள் கோனார் அவரது காளை.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் கல்லல் VMK நண்பர்கள் துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நாடு போற்றும் நமதாட்டம்,
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க இளையோர் கைகோர்க்க,
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அனைத்து தாய் தந்தைகளுக்கும்
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அனைத்து தாய்மார்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கொடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கும்
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உரித்தாக்கி
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு மார்நாடு கருப்பர் துணையோடு வேளாங்கப்பட்டிக்குள் கோனார் அவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் கல்லல் VMK நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காளையார் கோவில் வாசுகி மெடிக்கல் சார்பாக 301 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
காளையார் கோவில் நகரிலே காலையும் சிலி சிலிர்க்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெற்றியூர் KKV வடமாடு நண்பர்கள் மற்றும் வளரும் தொழில் அதிபருமான வெற்றியூர் திரு ஜெயக்கண்ணன் சிங்கப்பூர் அவர்கள் சார்பாகவும் திரு தினேஷ்குமார் அண்டாரா லாஜிஸ்டிக் நிறுவனத்தார் சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும்
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களை, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்ட 5 நிமிடங்கள் நிறைவேற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயானந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிப்பதற்கு ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளையா,
நாளைய வரலாறு. ஆறறிவு உள்ள 9 வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் 18 கைகளா,
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிப்பதற்கு ஒரு காளையா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களா,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தவனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் துடிப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற வீரர்களா?
துடிப்பான காளையா? இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடு.
சத்தமில்ல ஆட்டம் வீறு உறைந்து ஏங்கோ.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயம் இல்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் வீரத்தை மார்கட்டி செல்லும் ஆட்டா.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
நெஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் அணக்கின்றது.
இந்த காளையார் கோவில் மண்ணிலே காளையும் சிலிர் சிலிர்க்கின்றது.
சிலி சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா,
சிறப்பான 9 வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு காளையா, பெண்கள் உளவையிட்டால் காளை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு வானத்து வானவில் வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா? அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடா,
சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகரா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியில் கலக்க போவது யாரு?
காளையார் கோவில் வடமஞ்சி விரட்டிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கைதட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
எட்டி பறிப்பதற்கு காலையோ
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
ஒரு காளையா.
9 வீரர்களா?
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை,
லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
கடைசி 10 நிமிடம்,
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்.
கடைசி 10 நிமிடம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டுக்கென தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிட
சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு
மார்நாடு கருப்பர் துணையோடு வேளாங்கப்பட்டிக்குள் கோனார் அவரது காலை துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம்
VMK நண்பர்கள் துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வீரத்தை நிலைநாட்டப் போவது ஆரூர் வட்டகை நாட்டிற்கா
கல்லல் நகருக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா?
9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது
தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைக்கு உட்பட்டு நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் நகர்
ஏவுகணை நாயகன் டாக்டர் APJ Abdul Kalam அவருடைய பிறந்த தினத்தை முன்னிட்டு
நடந்து கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
ஆரூர் வட்டகை நாடு மார்நாடு கருப்பர் துணையோடு வேளாங்கப்பட்டிக்குள் கோனார் அவரது காலை.
அந்த காளையை அடக்கியே ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் கல்லல் VMK நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
திண்ணையில் தான் உறங்கி தானும் விரதமிருந்து வந்த 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
பண்ணையில் கொளுத்து திமிரேறிய ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மன மகிழும் ஆட்டா,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனமணக்குது.
காளையார் கோவில் நகரிலே காளையும் சிலி சிலிர்க்கின்றது.
சிறப்பான ஒன்று ஒரு காலையா?
சிறப்புமிக்க 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
ஆரூர் வட்டகை நாடு.
வேளாங்கப்பட்டிக்குள் கோனாரவரது காலை
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கல்லல் VMK நண்பர்கள் துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவுமிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
ஒரு காலையா? இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அப்ப சப்ஸ்டியூட் சொல்லிட்டு இறங்குங்க. சப்ஸ்டியூட் இறங்குறவங்க சப்ஸ்டியூட் இறங்குறவங்க இறங்கிங்க, சொல்லிட்டு இறங்கணும். 2 பேர் காயம்பட்டா 2 சப்ஸ்டியூட் இறங்கிக்கலாம். ஒரு ஆள் இறங்கிட்டாப்ல இன்னொரு ஆள் இறங்கிங்க.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க.
சிறப்பான காலையா?
ஆம்புலன்ஸ் போகணும், 108 போறதுக்கு இருசக்கர வாகனங்கள் இடையூறு படுத்தி இருந்தீங்கன்னா எடுத்துருங்க பெருசக்கர வாகனத்தை போடலாம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
அண்ணே நீங்க போக கூடாதுண்ணே, நீங்க போக கூடாது. 2 சப்ஸ்டியூட் இறங்கியாச்சு, அப்புறம் திரும்ப உள்ள வரீங்க.
அப்ப இங்க வாங்க, வெளியே வாங்க.
அண்ணே ஃபர்ஸ்ட் எய்ட் போறீங்களா சப்ஸ்டியூட் இறங்கிங்களா? சப்ஸ்டியூட் யாரா இருப்பா தம்பி?
சப்ஸ்டியூட் இறங்கிட்டாங்க.
1ஆம் நம்பர் சப்ஸ்டியூட் இறங்கணும்.
சப்ஸ்டியூட் இறங்கிட்டாங்க. அப்ப
யார் 2 பேரு? திரும்ப 2 பேர் உள்ள வராங்க. 7 பேர் தான் விளையாடணும்.
அண்ணே நீங்க உட்கார கூடாது.
சப்ஸ்டியூட் போனாலும் உட்காருங்க. சப்ஸ்டியூட் அப்புறம் இறங்கி 2 போறது, அப்புறம் திரும்ப விளையாண்டாலும் உள்ள வர்றது.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா?
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம்.
ஸ்டேஜுக்கு முன்னாடி எல்லாம் பின்னாடி வந்துருங்க. அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி எல்லாம் பின்னாடி வாங்க.
அண்ணே பின்னாடி வாங்கண்ணே, பின்னாடி வாங்கண்ணே. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளையா,
ஆறறிவு படைத்த 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காளை
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் கருப்பையாமை சார்பாக, செய்களத்தூர் வெட்டருவா சார்பாக அம்மச்சிப்பட்டி ஸ்ரீ மனைக்கோழி மந்தகருப்ப துணையோடு துருவன் காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக கண்டுபட்டி நெத்துக்கு நெத்து நண்பர்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேனி சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம். அப்ப எந்திரிச்சுங்க. அப்ப நம்பர் 6 எந்திரிச்சுக்கங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேனி சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா.
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயாதந்த வீரமாயன பொறுத்திருந்து பார்ப்போம்.
கருப்பையாமிஸ் உரிமையாளர் பரத் கருப்பையா சார்பாக 201 சிறப்பு பரிசு. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேனி சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா.
அறிவு மிக்க வீரர்களா. சிவானே உட்கார்ந்துக்கிடுங்க, சிவானே உட்கார்ந்துக்கிடுங்க.
ஒரு
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு கடைசி 3 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேனி சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருநிற நாயகனா.
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை,
சிவகங்கை மாவட்ட ஆரூர் வட்டகை நாடு வேளாங்கப்பட்டி கோனார் அவரது காளை.
அந்த காளையை அடக்கியே தீரும் என ஒரே நோக்கத்தோடு
கல்லல் VMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை. லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேனி சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காளை
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் கருப்பையாமை சார்பாக, செய்களத்தர் வெட்டருவா சார்பாக அம்மச்சிப்பட்டி ஸ்ரீ மலைக்கோழி மந்தகற்ப துணையோடு துருவன் காளை.
அந்த காளையை வாடிவாசல் அருகாமையில் கொண்டு வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேனி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
ஒரு ஆளு இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தகனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தம்பி 8ஆம் நம்பர் சப்ஸ்டியூட் இறங்கிடுங்க, சப்ஸ்டியூட் இறங்கிடுங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டு லாஸ்ட் ஃபார் 1 மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
இந்த கடுமையான அப்ப எந்திரிச்சுக்கிடுங்க, கை தட்டுங்கள்,
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்க.
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள் வீரர்களை.
மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க.